முதலாவது இந்த பூமியை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். உம்முடைய தெய்வீக கரம் வைக்கப்படட்டும்பா. ஆகாது என்று சொல்லப்பட்ட கல் தலைக்கு மூலைக்கல் ஆயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவின் நாமத்தினால இந்த நாள்ல ஆண்டவரே, அருமையான சகோதரர்களோடு உம்முடைய ஊழியக்காரர் இணைந்து இந்த நாள் கல் எடுத்து நாங்கள் வைக்கிறோம். இந்த வீடு கட்டப்படுவதாக, இந்த இடம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, இந்த இடத்துக்குள் வருகிறவர்கள் சுகத்தை அனுபவிப்பார்களாக, இந்த இடத்துக்குள் வருகிறவர்கள் தெய்வீக ஆசீர்வாதத்தின் நன்மையை அனுபவிப்பார்களாக. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால சுகத்தோடு, ஆரோக்கியத்தோடு, செல்வாக்கோடு, நீடிய ஆயுளோடு ஆண்டவரே இந்த இடத்தில் குடியிருக்கிறவர்கள் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று உம்மை நோக்கி நான் ஜெபம் பண்றப்பா. நான் உம்முடைய ஊழியக்காரனாய் இருந்து, உம்முடைய தீர்க்கதரிசியாய் இருந்து, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானுடைய நாமத்தினால இந்த இடத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஏசாயா 65வது அதிகாரம் 21வது வசனத்தின்படி நாங்கள் இந்த இடத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். வாசிங்கன்னா,
வீடுகளை கட்டி
வீடுகளை கட்டி
அவைகளில் குடியிருப்பவர்கள்
அவைகளில் குடியிருப்பார்கள். வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள். இயேசுவின் நாமத்தினால இன்றைக்கு இந்த வீடு ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால கட்டப்படுவதற்காக உமக்கு நன்றி. இவர்களை குடியிருப்பார்கள்.
திராட்சை தோட்டங்களை நாட்டி
திராட்சை தோட்டங்களை நாட்டி
அவைகளில் கனி புசிப்பார்கள்.
அவைகளின் கனிகளை புசிப்பார்கள். இயேசுவின் நாமத்தினால இந்த இடத்துல ஆண்டவரே இந்த வீடு கட்டப்படுவது மாத்திரமல்ல, இந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். இந்த பூமி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்றேன். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால ஏசாயா 61வது அதிகாரம் 4வது வசனத்தின்படி ஆண்டவரே நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம்.
நெடுங்காலம்
அவர்கள் நெடுங்காலம்
பாழாய் கிடந்தவைகளை
பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலம் ஆனவைகளை
கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய்
எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள்.
இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள்.
இயேசுவின் ரத்தத்தினால ஆண்டவரே இந்த இடம் புதிதாய் கட்டப்பட ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானுடைய நாமத்துக்கு மகிமையாய் இந்த இடத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இதில் வேலை செய்கிறவர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆமோஸ் 9:14 படி ஆண்டவரே இந்த இடத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம்.
ஜனமாகிய
என் ஜனமாகிய இஸ்ரவேலே சிறையிருப்பை திருப்புவே, அவர்கள் பாழான நகரங்களை கட்டி அவைகளில் குடியிருந்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அவர்களுடைய
இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன். அவர்கள் பாழான நகரங்களை கட்டி அவைகளில் குடியிருந்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அவர்களுடைய பழசாரத்தை குடித்து
பழச்சாரத்தை குடித்து தோட்டங்களை உண்டாக்கி அவைகளில் கனிகளை புஷ்ப.
தோட்டங்களை உண்டாக்கி அவைகளில் கனிகளை புசிப்பார்கள்.
இயேசுவின் நாமத்தினால் இந்த இடத்துல யார் யார் இடம் வாங்குறாங்களோ, இந்த இடத்துக்குள்ள யார் யார் ஆண்டவரை வருகிறார்களோ அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படணும். இந்த புதிய இடத்துல அவர்கள் வரும்போது இயேசுவின் நாமத்தினால ஒரு பண செல்வாக்கை ஆண்டவர் தரும்படியாக நாங்கள் ஜெபம் பண்றேன். அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதிய உள்ளிலிருந்து விலக்குவார் என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால இந்த இடத்தை ஆண்டவரே நாங்கள் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக எரேமியா 30:18 படி ஆண்டவரே இந்த இடத்துல ஆடல் பாடலின் சத்தம், ஒரு சமாதானத்தினுடைய சத்தம், இந்த இடத்துல ஒரு சுகத்தினுடைய ஆண்டவரே ஆனந்த சத்தம் ஆண்டவரே இயேசுவின் ரத்தத்தினால் உண்டாகும்படியாக நாங்கள் கட்டளையிடுகிறப்பா. கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் யாக்கோபுடைய கூடாரங்களில் சிறையிருப்பை திருப்பி
என்னவென்றால், இதோ நான் யாக்கோபுடைய கூடாரங்களில் சிறையிருப்பை திருப்பி அவன் வாசஸ்தலங்களுக்கு
வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் செய்வே.
இறங்கச் செய்வேன்.
இயேசுவின் ரத்தத்தினால இந்த இடத்துல ஆண்டவரே குடியிருக்கிறவர்களுக்கு இயேசுவின் ரத்தத்தினால நீங்க இரக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்றேன். நாசரேயனாகிய இயேசுவின் ரத்தத்தினால இந்த அபிஷேக எண்ணெயை ஊற்றி ஆண்டவரே இந்த இடத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் எரேமியா 33:11 படி ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால இந்த இடத்துல ஆனந்தம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும். இங்க வருகிறவர்களுக்கு மன அமைதலை கர்த்தர் கொடுத்து நீடி ஆயுளை கொடுத்து கர்த்தர் கனப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்றோம். 33:11. இன்னும் களிப்பின் சத்தமும் மகிழ்ச்சியின் சத்தமும் மணவாளரின் சத்தமும் மணவாட்டியின் சத்தமும் சேனைகளின் கர்த்தரை துதிங்கள்.
களிப்பின் சத்தமும் மகிழ்ச்சியின் சத்தமும் மணவாளனின் சத்தமும் மணவாட்டியின் சத்தமும் சேனைகளின் கர்த்தரை துதியுங்கள்.
இயேசுவின் நாமத்தினால இந்த இடத்துல வர ஆண்டவருடைய குடும்பத்தாருக்கு நல்ல திருமண பாக்கியம் உண்டாகும்படியா ஜெபம் பண்றேன். இந்த இடத்துல வருகிறவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் உண்டாகும்படியா ஜெபம் பண்றேன். இந்த இடத்துல ஆண்டவரை குடியிருக்கிறவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால இந்த இடத்தை சுற்றிலும் குடியிருக்கிற நல்ல வருமானத்தை கர்த்தர் உண்டு பண்ண வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்றேன். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் சத்துரு ஒரு வழியாய் வரும்போது ஏழு வழியாய் ஓடுவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. இயேசுவின் நாமத்தினால இந்த இடத்தில் இருக்கிறவர்கள் சுகமாய் குடியிருந்து வாசம் பண்ணுவார்களாக என்று சொல்லி ஆசீர்வதிக்கிற. எசேக்கியேல் 37:25.
நான் என் தாசனாகிய யாக்கோபுக்கு
நான் என் தாசனாகிய யாக்கோபுக்கு கொடுத்ததும் உங்கள் பிதாக்களுக்கு
கொடுத்ததும் உங்கள் பிதாக்கள் குடியிருந்ததுமான
கூடியிருந்ததுமான
தேசத்திலே கூடியிருப்பார்கள்.
தேசத்திலே கூடியிருப்பார்கள்.
அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் அவர்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளின் பிள்ளைகளும் அதிலே என்றென்றைக்கும் குடியிருப்பார்கள்.
அவர்களோ அவர் பிள்ளைகளும் அவருடைய பிள்ளைகளின் பிள்ளைகளின் பிள்ளைகளும் அதிலே என்றென்றைக்கும். ஆண்டவரே, பிள்ளைகளின் பிள்ளைகள் குடியிருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் நீர்க்கால்களின் ஓரமாக நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராத மரத்தை போல் இருப்பார். அவர் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் இங்க இருக்கிற இந்த இடத்துல வேலை செய்கிற ஒவ்வொரு மேஸ்திரிகளுக்காக நாங்கள் ஜெபம் பண்றோம். ஒவ்வொரு வேலையாட்களுக்காக ஜெபம் பண்றோம். இந்த இடம் கட்டப்படும் போது அவருடைய வாழ்க்கை கட்டப்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்றேன்.
ஆமென்.
இயேசுவின் ரத்தத்தினால இந்த இடத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இதுல குடியிருக்க வருகிற ஒவ்வொருத்தரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம்.
சரி,
தேவக்கரம் கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கிற கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். இயேசுவின் ரத்தத்தினால இந்த இடத்துல வேலை செய்யும் போது எந்த விதமான வேலை ஆட்களுக்கு எந்த விதமான காயம் அல்லது குடும்ப பிரச்சனை, ஆண்டவரே ஸ்தோத்திர, உடல் ரீதியான எந்த உபத்திரமும் வராதபடிக்கு என் ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் ரத்தத்தினால உயர் அதிகாரியுடைய கண்களில் தயவு கிடைக்க நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த இடத்துல நல்ல தண்ணி அமையணும், நல்ல கரண்ட் அமையணும், நல்ல போக்குவரவான பகுதியாக இருக்க ஆண்டவரே உதவி செய்யும். இதில் வேலையை செய்யும் போது தகப்பனே உம்முடைய பாதுகாப்பு மாத்திரமல்ல, உம்முடைய தெய்வீக கரம் இருக்கட்டும். இந்த இடத்துல ஆண்டவரே அடிக்கடி அடிக்கடி ஆண்டவரே வருகிற எல்லா சத்துருடைய போராட்டமும் நீங்கி சுகமாவதற்காக ஸ்தோத்திரம். அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார்னு சொல்லுகிறேன். ஆண்டவரே ஆசீர்வதிங்க. இந்த இடத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். தேவ கிருபை வெளிப்படும்படியாக நாங்கள் ஜெபம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால ஆண்டவரே இந்த சம்பவம் இதில் வைத்து கரத்தினால் இந்த ஆண்டவரே வேலையை ஆண்டவரே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். நன்மையும் கிருபையும் இயேசு ரத்தத்தினால தொடருவதாக. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன வசனத்தின்படி அதிசயம் நடைபெறுவதாக. ஒரு கை வைத்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இயேசு நாமத்தில் பிதாவே. Thank you அண்ணா. ஒரே ஒரு கல்லடுங்க.
ஜோசப் அண்ணா ஒன்று வைங்க, செல்வி அக்கா ஒன்று வைங்க, அப்புறம் நீங்கள் அந்த அண்ணன்மாரெல்லாம் ஒன்று ஒன்று வைங்க. ஜோசப் அண்ணா ஒரு கல் வைங்க, அப்புறம் செல்வி அக்கா ஒரு கல் வைங்க, அப்புறம் நம்ம ஜெயராஜ் அண்ணா ஒரு கல் வைங்க.